அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக மின்சார வாரிய பணியாளர்களின் கோரிக்கையை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் நாளை நடைபெற உள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சில கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோரிக்கைகளை பார்த்துக்கலாம். அதாவது 63,000 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் எனவும், வேலை பளு ஒப்பந்தத்திற்கு எதிராக வெளியிட்டுள்ள ரீ டெவலப்மெண்ட் டிஸ்கனெக்ட் உத்தரவுகளை திரும்ப பெற வேண்டும் எனவும், GO 100 முத்தரப்பு ஒப்பந்தத்தில் உள்ள அநீதிகளை கலைத்து அரசு உத்தரவாதத்துடன் கூடிய புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் எனவும், மின் வாரியத்தை பல கூறுகளாக பிரித்து தனியார் மயப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டி அவற்றை விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளன. அதே போல் நிரந்தர பணியாளர்களை மற்றும் ஓய்வூதியர் மற்றும் விருப்ப ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டிய பண பயன்களை வழங்கிட வேண்டும் எனவும், அரசு ஊழியர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சத்தை மின் வாரியம் அமல்படுத்த வேண்டும் எனவும், மின் விபத்தில் சிக்கும் மின் வாரிய ஊழியர்களின் குடும்பங்களுக்கு வாரிசு வேலை மற்றும் 10 லட்சம் நிதி அரசாணை வெளியிட வேண்டும் எனவும், விரைவில் ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் எனவும், பணி சுமைகளை ஏற்றி பணியாளர்களை கசக்கக்கூடாது என்றும், கணக்கீட்டு பிரிவு ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்துள்ளன. அதே போல் கேங்மேன்களுக்கு ஊர் மாற்றம், கள உதவியாளர் பணி மாற்றம் வழங்கிட எனவும், அதே போல் ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும், பகுதி நேர பணியாளர்களை கோரிக்கைகளை நிறைவேற்றி தமிழக அரசு விரைவில் அதற்கான ஆணை வழங்க வேண்டும் எனவும் இந்த காத்திருப்பு போராட்டத்தின் இது ஒரு சில கோரிக்கைகளாக வைக்கப்பட்டுள்ளது. இது காலை 10 மணி அளவில் அனைத்து மேற்பார்வை அலுவலகம் முன்பு நடைபெறவுள்ளது.